பத்தாயிரம் தொழில் கோட்டாவை இழக்கும் நிலையில் இலங்கை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க என்பது இன்றைய வீரகேசரியின் தலைப்பு. கடந்த அரசாங்கம் காலத்தில் அரசியல்வாதிகளால் தகுதியற்ற நபர்கள் இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்கு அனுப்பப்பட்டதாலும் குறித்த நபர்கள் அந்த தொழில் நிறுவனங்களில் இருந்து தப்பிச் சென்று வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதன் காரணமாகவும் இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பத்தாயிரம் தொழில் வாய்ப்புகள் எமது நாட்டுக்கு இல்லாமல் போயிருப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்துரையின் போதே இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் இன்றைய தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே அப்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்கார தகவல் ஒன்றை கூறுகிறார். அது தொடர்பான செய்தி ஒன்றும் இன்று தினம் பத்திரிகையில் வந்திருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை செய்திக்கு தலைப்பிடுகிறது. இ எயிட் விசா ஒப்பந்தம் சட்டவிரோதமானது அல்ல, மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இளைஞர் யுவதிகளை இ எயிட் விசாவில் கொரியாவில் தொழிலுக்கு அனுப்புவதற்கு செய்து கொண்ட ஒப்பந்தம் சட்டவிரோதமானது அல்ல, அமைச்சருக்கும் இருக்கும் அதிகாரத்துக்கு அமைவாக அதனை மேற்கொண்டோம். என்றாலும் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு அனுபவம் இல்லாமையினால் ஆயிரக்கணக்கான வெளிநாடு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் போகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக அவர் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார். நீங்கள் செய்த தகுதியற்றவர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு அனுப்பியதன் காரணத்தினால் தான் விவசாயத்துறையில் இருக்கின்ற பத்தாயிரம் தொழில் கோட்டாவை இலக்க நிலை ஏற்பட்டிருப்பதாக அரசாங்கம் ஒருபுறம் சொல்ல, முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு அனுபவம் இல்லை, அதன் காரணமாக பல தொழில் வாய்ப்பு இழக்கக்கூடிய நிலைமை இருப்பதாக அவர் ஒரு கருத்து தெரிவிப்பதாக அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.